நூறு நாள் வேலை திட்டமும் தொடரும் சர்ச்சையும். நூறு நாள் வேலை திட்டம் அப்படிங்கிறது எனக்கு இந்தியாவில் எல்லாராலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு திட்டம். காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். கிராமப்புற பகுதிகளில் நூறு நாட்கள் ஒரு ஆண்டினுடைய நூ ஒரு ஆண்டுல நூறு நாட்கள் வேலை கொடுத்து இந்த நூறு நாட்களுக்கு ஒவ்வொரு நாள் ஊதியம் அப்படிங்கிறதும் கொடுக்கப்பட்டு வருது. இது மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற திட்டமாக இன்ன வரைக்கும் ஒரு சக்சஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. பேர் சொல்லக்கூடிய திட்டமாக இருக்கு. அதுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் அப்படிங்கிறதான் அதோட பேரு. இப்ப அந்த பேரை மத்திய பாஜக அரசு மாத்தி இருக்காங்க. பேரு மாத்துறது மட்டும் கிடையாது, அதோடைய சாராம்சங்களையும் நிறைய விஷயங்கள் மாத்தி இருக்காங்க. அதுல இப்ப இந்த பயிர்காலம் அல்லாத நேரங்கள்ல இந்திய கிராமப்புறங்களுக்கு பேருதவியாக இருந்து வருவதுதான் இந்த நூறு நாள் வேலை திட்டம். இந்த திட்டம் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்தியா முழுவதும் செயல்படுத்தப்பட்டது. இப்போ வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சியின் டாப் திட்டம் அப்படின்னா இந்த நூறு நாள் வேலை திட்டம் சொல்லலாம். அதுக்கு பேரு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் அப்படிங்கிறது தான் அது பேரு. இப்ப என்ன பண்ணிருக்காங்க மத்திய பாஜக அரசு, காந்தியுடைய பெயரை இருந்து நீக்கிட்டு அவங்க ஒரு புது பேரை வச்சுட்டு அதுல இருக்கிற சாராம்சங்களா மாத்திட்டு நிதிங்கிறது மத்திய அரசு தான் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது கொண்டு வரப்பட்டது. காங்கிரஸ் ஆட்சி தொண்ணூறு விழுக்காடு நிதியும் மத் மாநில அரசு மத்திய அரசு அப்போ தொண்ணூறு விழுக்காடு நிதியும் மாநில அரசு பத்து விழுக்காடும் கொடுப்பாங்க. நான் இவங்க இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றம் கொண்டு இருக்காங்க மத்திய பாஜக அரசுனா, காந்தியோட பேரெல்லாம் தூக்கிட்டாங்க. நிதி பகிர்வுங்கிறது நாங்கள் அறுபது விழுக்காடு மட்டும் தான் தருவோம், மீதி நாற்பது விழுக்காடு ஸ்டேட் கவர்மெண்ட் நீங்க தான் போட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வளர்ந்த பாரத வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதார ஊரக உறுதியளிப்பு சட்டம் அப்படின்னு மாற்றப்பட்டிருக்கு. இப்போ இந்த காந்தி பேர் அந்த பேர்ல இருந்து தூக்கிட்டாங்க. இப்போ இந்த திட்டத்தின் கீழ் அப்படிங்கிறது நூறு நாள் அப்படிங்கிறது இது வரைக்கும் இருந்தது இல்லையா, இனிமேல் நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையாக உயர்த்தப்பட இருக்கிறது. இது இது ஒண்ணு நூறு நாளுங்கிறது நூத்தி இருபத்தைந்து நாளா ஆக்கி ஆக்கிட்டாங்களே அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கேன்றதான் எல்லாருமே சொல்ல சொல்லுவோம். ஆனா இன்னும் அதை டீட்டெயிலாக பார்த்தோம் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய திட்டத்தின்படி இந்த தொழிலாளர்களுக்கான ஊதியத்தை மத்திய அரசு தான் முழுக்க முழுக்க கொடுப்பாங்க. ஆனா இப்போ மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, காந்தி பெயரை அந்த ஸ்கீம் நேம்ல இருந்து தூக்கிட்டு அவங்க ஒரு புது பேரை போட்டு இப்போ ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதுல இந்த தொழிலாளர்களுக்கான அறுபது சதவிகிதம் சம்பளத்தை மத்திய அரசு ஏற்றுக்குமா, மீதி இருக்கக்கூடிய நாற்பது விழுக்காடு சம்பளத்தை மாநில அரசு ஏற்றுக்கணுமா, அதை ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. சில குறிப்பிட்ட ஒரு சிறப்பு பகுதிகளுக்கு மட்டும்தான் தொண்ணூறு சதவிகித சம்பளத்தை மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு, மீதி பத்து விழுக்காட்டை அந்தந்த பகுதி அரசுகள் ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் மேக்சிமம் பார்க்கும்போது அறுபது விழுக்காடு அது நிதியை சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நாற்பது விழுக்காடு நிதியை ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஏற்றுக்கணும். அது ஒரு மிக முக்கியமான மாற்றம்ங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கு.
இந்த திட்டத்துல ஒரு ஆண்டுக்கு அறுபது நாள் வரை வேலை இல்லாம இருக்கலாம். அதாவது ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பயிர் இல்லாத காலங்கள்ல தான் பெரும்பாலும் வேலை இருக்கும். அது எத்தனை காலத்திற்கு நீளம் அப்படின்ற இதெல்லாம் இருக்காது. ஆனா இப்போ என்னன்னா, இந்த வேலை நிறுத்தம் ஆண்டுக்கு அறுபது நாட்கள் மட்டும் இருக்கணும். இந்த திட்டத்துல பணி செய்வதற்கான பணத்தை வாரம் ஒரு முறை கட்டாயம் கொடுத்தணும். இது அதிகபட்சம் பதினைந்து நாட்களுக்கு தாண்டக்கூடாது அப்படின்ற மாதிரி மாற்றங்கள்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தை பற்றி புதிய மசோதா ஒன்றை கொண்டு வர மத்திய அரசு இதுபடி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் அப்படிங்கிறத மாற்றி வளர்ந்த பாரத வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதார ஊரக உறுதியளிப்பு சட்டம் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. இது இப்ப இந்தியா முழுவதும் கடுமையான எதிர்ப்புகள்லாம் கிளம்பி இருக்கு. அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்காரு. என்னன்னா, மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தை சிதைத்து சின்னாபின்னமாக்கக்கூடிய மத்திய பாஜக அரசு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அது தொடர்ந்து என்ன சொல்லியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படின்னா, தேசத்தந்தை காந்தியடிகளுடைய மீது இருக்கக்கூடிய வன்மத்தால அவங்க அந்த பெயரை தூக்கிட்டு வாயில நுழையாத ஒரு வடமொழி பெயரை திணிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நூறு சதவிகிதம் மத்திய அரசு நிதியில் செயல்பட்டு வந்த வரக்கூடிய திட்டத்துக்கு இனி அறுபது சதவீதம் மட்டும்தான் மத்திய அரசு கொடுப்பாங்களாம். இது எல்லாமே இது எல்லாத்துக்கும் மேலாக நாட்டிலேயே வறுமை முழுமையாக ஒழித்து சாதனை படைத்துள்ளதற்காகவே நம்முடைய தமிழ்நாடு தண்டிக்கப்பட இருக்கிறது. வறுமை இல்லாத மாநிலம் அப்படிங்கிறதுக்காக இருப்பதிலேயே குறைவாக தான் இந்த திட்டத்தினுடைய பயன்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்குமா? பல கோடி பேரை வறுமையின் பிடியிலிருந்து மீட்டு மாண்புடன் வாழ வகு வழிவகுத்த ஒரு திட்டத்தை ஆணவத்தோட அழிக்க பார்க்கிறது மத்திய பாஜக அரசு. மூன்று வேளாண் சட்டங்கள், சாதி கணக்கெடுப்பு போன்றவற்றில் எப்படி பின்வாங்கினாங்களோ அதே போல மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை சிதைக்கக்கூடிய முயற்சியிலும் மக்கள் உங்களை நிச்சயம் பின்வாங்க வைப்பார்கள். அதனால மக்களுடைய சீற்றத்துக்கு ஆளாகாம இப்போவே வளர்ந்த பாரத வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதார ஊரக உறுதியளிப்பு திட்டத்தை கைவிட வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் பதிவு பண்ணியிருக்காரு. மகாத்மா காந்தியினுடைய பெயரை ஏன் நீக்கிறீங்க நீக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி. அவங்க இந்தியாவுடைய மிகப்பெரிய தலைவர். அப்போ எப்போ இந்த மாதிரி பெயர் மாற்றப்பட்டாலும் அந்த பெயரை ஆவணங்கள்ல மாற்ற வேண்டிய செலவு மிக அதிகம். இன்னும் பல எதிர்ப்புகளையும் கண்டனங்களையும் தெரிவித்து வராங்க. இப்ப பிரியங்கா காந்தி சொல்றாங்க, நீங்க ஒரு ஸ்கீமுடைய நேம் நேமை மாத்துறீங்க அப்படின்னா அதுக்கே பல கோடி செலவு பண்ணணும். அதோட அச்சு, அது மாதிரி பெயர் மாற்றுறது, ஆவணங்கள் மாற்றுறது எல்லாமே இதுக்கான செலவு பல கோடி ஆகும். அதுக்கான பயன் என்ன, பெயர் மாத்துறதால என்ன பயன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதோட இதுல மிக முக்கியமான விஷயங்களாக என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, பல மாற்றங்கள் கொண்டு வந்தது அப்படிங்கிறது இந்தியா முழுக்க இன்னைக்கு கண்டனங்களையும், அதே போன்று பாஜக அதை ஆதரிக்கக்கூடியவர்களுக்கு அவங்க சார்பில் தொடர்பான ஆதரவான கருத்துக்களையும் எதிர்க்கக்கூடியவர்கள் எதிர்ப்பான கருத்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டங்கிறது காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வரப்பட ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கும் போது அதிலேயே மாற்றம் கொண்டு வருவதற்கான தேவை என்னங்கிறது தான் இப்ப பிரதானமாக எதிர்க்கட்சியில் வைக்கப்படக்கூடிய கேள்வியாக இருக்கின்றது.